கவர்மெண்ட் எந்த ஆக்ஷனும் எடுக்கிறது இல்லை.
இப்போ தானே வெளில வந்துருக்குங்களங்க, வெளில வந்தால் தானே வெடிக்கும், பூதம் கிளம்பும்.
இந்த வேறு ஆட்சி மாறினா நல்லா இருக்கும். அவங்க சொல்கிறாங்க, ஆனால் அந்த மாதிரி நடக்க மாட்டாங்கிறாங்கல்ல.
அதுதான் எல்லாருக்கும் மக்களுக்கு வருத்தம். அதனால ஆட்சி மாற்றம் எதிர்பார்க்குறாங்க.
ஆட்சி மாறணும், நல்லா இருக்கணும், பெண்களுக்கு இன்னும் பாதுகாப்பு அதிகமா வலுப்படுத்தணும்.
இது ஆட்சி வந்து இது வந்து அராஜக ஆட்சி. எதுலேயும் ஒன்றும் அராஜகம் தான். நீ எதிர்த்து எதுவுமே பேச முடியாது எங்கேயுமே.
இந்த ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. நீங்கள் நீங்கள் ஏன் அப்போ உங்கள் கட்சிக்காரனே ஏன் இதை செய்கிறாங்க?
ஆட்சி சரியில்லைண்ணே. ஆட்சி வந்தனால எல்லாமே இல்லை லாக்குண்ணே.
இந்த ஆட்சி கலைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமாம், அடுத்த ஆட்சி ஏதாவது நல்ல நல்ல ஆட்சி அமைஞ்சது அப்படின்னா பார்க்கலாம் சார்.
எல்லாம் அரசியலுக்கு வர வரல ஆயிரத்தி எட்டு போய் சொல்லலாம், அவ்வளோதான். வந்ததுக்கு அப்புறம் எதுவும் செய்ய மாட்டாங்க.
ஆட்சி மாற்றம் வந்தால் உண்டி தான் அதுக்கு முடியும், வேற வழியே கிடையாது. இதுதான் இந்த ஆட்சியில் நிறைய குற்றம் இருக்குது. அதை வந்து நிறைய பேர் சொல்றதில்ல, பயப்படுறாங்க.
ஓடி வராங்கடா.
எங்கே பார்த்தாலும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. போதையில் கலவரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நேற்று இரண்டு நாளுக்கு முன்னாடி கூட சென்னை ஈசிஆர்
ஆமாம் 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 ஆமாம்
ஆமாம் சென்ற ஒரு வீடியோ வந்துச்சு. அதை பற்றி உங்களுக்கு என்ன நினைக்கிறீங்க? தொடர்ந்து இந்த மாதிரி பெண்களுக்கு இந்த மாதிரி ஒரு இது
இல்லை, உண்மைதான் அது.
பெண்கள் வந்து எல்லாம் இப்போ டூ வீலரில் போகிறாங்க, அதுமாதிரி நிறைய ஆகுது. காரில் போகிறாங்க, அதுமாதிரி ஆகுது. சேஃப்டி இல்லாமல் எல்லாம் இது பண்ணுறாங்க.
இந்த ஆட்சி கலைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
எதுக்கு, எதனால நான் கலைக்கணும்?
இந்த பிரச்சனை தான், இந்த மாதிரி பிரச்சனை, வன்கொடுமை, இந்த பிரச்சனை, ஊழல், இந்த மாதிரி பிரச்சனை நிறையா இருக்குது. அதனால் தடுக்கிறதுக்கு வாய்ப்பு, தடுக்கணும்.
ஆனால் அது வந்து இந்த பசங்களுக்கு கஞ்சா இந்த மாதிரி ப புழக்கங்கள் வந்து மக்கள் இடையில ரொம்ப அதிகமாகிடுச்சு. கிராமப்புறத்தில் வந்து இல்லாத இருந்தது, சிட்டியில் இருக்குது, அது வந்து தவிர்க்க முடியாத விஷயமாயிடுச்சு. இப்போ கிராமப்புறத்துலேயே வந்து படிக்கிற பசங்க முதலாக தான் கஞ்சா யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதை தடுத்தாலே வந்து இந்த மாதிரி வழிப்பறி, இந்த பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத இருக்கிறது, இதை ஒழிச்சாலே சரியாக வரும்.
இதே வ இதே வன்முறை வந்து நடந்துக்கிருச்சுனாக்க மீண்டும் வந்து கலவரம் உண்டாகும், ஏகப்பட்ட பிரச்சனைகள் உண்டாகும். ரைட்டுங்களா? இது வந்து இதை கண்டித்து அவங்க இந்த ஆட்சியில் இருக்கவங்க வந்து கண்டித்து தீர்மானம் பண்ணாங்கனாக்கா நல்லா இருக்கும். இல்லை இதை லூஸில் விட்டாங்கனாக்கா இன்னும் மறாட்சி வந்து நல்ல செயல்பாடு எந்த ஆட்சி வருதோ அந்த ஆட்சிக்கு தான் விடிவு.
ஆட்சி மாறணும், நல்லா இருக்கணும், பெண்களுக்கு இன்னும் பாதுகாப்பு அதிகமாக வலுப்படுத்தணும்.
அது வந்து தமிழ் அரசு முக்கியம், அதுதான் பண்ணி கொடுத்தாகணும். வேற எதுவும் தேவையில்லை. முக்கியம் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு.
ஒருத்தரே வந்து ஆட்சியில் வந்து என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணான்னு தெரியும். அடுத்தது ஆட்சிக்கு வந்து என்ன செய்கிறாங்க ஏது செய்கிறாங்கன்னு அவங்களும் பார்க்கணும். ம் ஒருத்தரே பதவியில் உக்காந்தா அது நல்லா இருக்காது. அவங்களும் வந்தால் தான் நல்லா இருக்கும். இது ஆட்சி வந்து இது வந்து அராஜக ஆட்சி.
பெண் இந்த ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. எந்த இடத்துல போனாலும் அவங்களுக்கு ஒரு பெரிய தன்மையாக இருந்தது. இப்போ எதுவுமே கிடையாது. ஏன்னா எல்லாமே இந்த ஆட்சி மாற்றம் தான்.
ஏன் நல்லா
இல்லை இல்லை அவ்வளோ கிடையாது. நீங்கள் நீங்கள் ஏன் அப்போ உங்கள் கட்சிக்காரனே ஏன் இதை செய்கிறான்?
இந்த மாதிரி செய்கிறான்.
ஆட்சி சரியில்லைண்ணே. ஆட்சி வந்தனால எல்லாமே இல்லை லாக்குண்ணே. ஆட்டோவில்
நல்லா தான் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன் முதல்வர் சொல்கிறாங்க.
இல்லை, ஆட்டோவில் ஆட்டோ லாக்கு, மெட்ரோ போகிறதுனால எல்லாம் லாக்கு, ஃப்ரீ பஸ் விட்டனால எல்லாம் ஏ டு செட்டு எல்லாமே லாக்குண்ணே. அதனால் வந்து ஆட்சி இது சரி சரியாக இருக்கிற மாதிரி தெரில. அவங்களுக்கு இதுவாக பயன்படுத்திக்கிறாங்கன்ற மாரி தெரியுது.
போன மாதம் போன மாதத்துக்கு முன்னாடி ஒரு அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு மேட்டர் இருந்துச்சு.
ஆமாம், அது நடந்துச்சு.
அமைச்சரோட
அதான் அது மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணுறாங்க, பேப்பரில் போடுறாங்க வைக்கிறாங்க ஒழிய அதுக்கு ஆக்ஷன் வந்து எடுக்கிறாங்களா எடுக்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் எடுக்கிறது இல்லை. எல்லாமே அரசியல் பெரிய ஆளுங்க கட்சியில் வந்து எல்லாம் வெளியில் வந்துடுறாங்க, கொண்டுறாங்க, அப்படி மூடிடுறாங்க. இதுதான் சொல் உண்மை. இது காலகாலமாக நடக்கிறது தான். இந்த ஆட்சின்னு இல்லை, எந்த ஆட்சியிலும் எல்லாத்துலேயுமே அதான் நடக்குது.
பெண்களுக்கு தானே பாதுகாப்பு நல்லா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
இல்லையே, பாதுகாப்பு எங்கே இருக்கு? கொலை கொள்ளை பாலியல் கூட்டு நடக்குதே, எங்கே பார்த்தாலும் மாணவியை க கற்பழிக்கிறாங்களே, அது என்ன நியாயம்? அதை பற்றி பேச சொல்லுங்க. தண்டனை கொடுத்து சொல்லிக்கிறாமன்னு செய்யலையே. இப்போ கூட ஒரு ஊரில் பண்ணாங்களே, பண்ணிக்கிறாங்க பாலியல் பெண்ணை, ஒரு பெண் சிறுமியை பண்ணிக்கிறாங்க, பதினஞ்சு வயசு பெண்ணை.
தண்ணி அடிக்கிறது நிறுத்தினாங்கன்னா எல்லா குடும்பமே வாழ்க்கை நல்லாவே இருக்கும். அது நான் சொல்கிற தப்பு, அது ஒன்று தான். ஆமாம்,
யார் பிள்ளைங்களா இருந்தாலும் அதுக்கான தண்டனையை உடனே வழங்குனாங்கன்னா இந்த பெண்களுக்கான பாதுகாப்பு இருக்கும். ஏன்னா பெரிய லெவலில் இருக்கிறவங்க பிள்ளைங்க பாதுகாப்பாக இருப்பாங்க. நம்ம தான் எல்லாத்துக்கும் வெளியில் போகிறவங்க வர்றவங்க, நாம தான் அந்த நடுத்தர மக்கள், ஏழை ரொம்ப கீழ்மட்டம், இவங்க தான் எல்லாத்துலேயும் பாதிக்கப்படுறோம். அதனால இவங்களுக்கு உடனே தண்டனை கிடச்சிதுன்னா, கரெக்டான தண்டனை கிடச்சிதுன்னா இதை வந்து தவிர்க்கலாம்.
இனி வரும் காலம் பயமாக தான் இருக்குது. ஆனாலும் இன்னும் நல்லா நல்ல ஆட்சி வரும் நாங்கள் எதிர்பார்க்குறோம். இருந்தால் இவர் இருந்து இவர் வந்தாருன்னா சரியாக சொல்ல முடியாது. நல்லா இன்னும் நல்ல பெண்களுக்கு பாதுகாப்பு ஸ்ட்ராங்காக வேணும். இது வேணாம் தான் நாங்கள் எங்கள் அபிப்பிராயம். எங்களுக்கு செ செட் ஆகலை. ஆமாம்,
இந்த வேறு ஆட்சி மாறினா நல்லாயிருக்கும். அவங்க சொல்கிறாங்க, ஆனால் அந்த மாதிரி நடக்க மாட்டாங்கிறாங்கல்ல.
இந்த ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. ஆட்சி மாற்றம் வந்தால் உண்டி தான் அதுக்கு முடியும், வேறு வழியே கிடையாது.
பெண்களுக்கு தானே நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆ, அப்படியே சொல்கிறதான் பேச்சு தான். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? பெண்களுக்கு பஸ்ஸு ஃப்ரீயாக விட்டா போதுமா?
மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்.
ஆ, அதெல்லாம் யார் உன்னை கேட்டாங்க? யாருன்னா பிச்சை எடுத்துன்னுக்குறாங்க. நீங்கள் உன்னை ஆயிரம் ரூபாய் கொடு, பஸ்ஸு ஃப்ரீயாக விடுன்னு யாருன்னா கேட்டாங்களா? பெண்களுக்கு குடியா என்ன கொடுக்கணும்? ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கொடு. உதவி விட்டுப்பட்ட பெண்களுக்கு அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடு. வேலை இல்லாமல் எவ்வளோ பேர் புருஷன் குடிக்காரங்க பொண்டாட்டி வேலைக்கு போனால் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு உண்டா அதெல்லாம் செய்யுங்க, தப்பு இல்லை. இதெல்லாம் செய்கிற செய்கிறேன்னு எவனும் செய்ய மாட்டான், சும்மா போய் போயிட்டு இருக்கான்.
அது வந்து ஆளுங்க அவங்களுக்கு அதான் அவங்களுக்கு அதான் அவங்களுக்கு ஏற்ற மாரி அவங்க பயன்படுத்திக்கிறதுனால பயன்படுத்துகிறாங்க. பயன்படுத்துறதுனால அவங்க என்ன நீங்கள் என்ன பண்ணிக்கங்க, எங்களுக்கு தேவையில்லாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இஷ்டத்துக்கு அவங்க பண்ணு இது பண்ணுறாங்க. அதனால் இது பண்ணுறாங்க.
ஊழல் நிறையா நடக்குது. சொன்னது எதுவுமே நிறைவேற்றலை, மக்களுக்கு சொன்னது எதுவுமே நிறைவேற்றலை. அதனால இது நடக்கணும். இது இப்போ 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 இடையில கூட பேசிக்கிட்டாங்க, இந்த ஆட்சி இந்த இதுலேயே காய்க்கு இது கே இது பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது நடக்குமா என்னன்னு தெரியல. இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வர ஆட்சி நல்ல ஆட்சியாக இருக்கணும்.
தமிழ்நாடுக்கு நல்லது செஞ்சா போதும், வேற எதுவும் சொல்லலை.
திராவிட முன்னேற்ற
திராவிட முன்னேற்ற கழகம்னா
எனக்கு வந்து மோடி சாரை பிடிக்கும்.
ஜெயலலிதாவை பொறுத்த வரைக்கும் அவங்க கிங் ஆஃப் லேடி.
ஓட்டு போடுறதுங்கிறது அது அப்போதைக்கு டிசைட் பண்ண வேண்டிய
யார் ஒரு விஷயத்தை ரொம்ப அழுத்தி அவங்க மனசுல பதிக்கிற மாதிரி சொல்றாங்களே அதை தான் முதல்ல பார்ப்பாங்க.